அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வல்ல இறைவனால் அருளப்பட்ட புனிதமிக்க ஹஜ் கடமையை நிறைவேற்ற இன்றைய தினம் தமிழகத்திலிருந்து இந்த ஆண்டு புறப்பட இருக்கக்கூடிய கடைசி விமானத்தில் சென்று கடமையை நிறைவேற்ற இருக்கக்கூடிய கண்ணியமிக்க ஹாஜிகளே, அவர்களை வழி அனுப்பக்கூடிய இந்த துவா மஸ்ஜிதில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அவருடைய உறவினர்கள், ஹஜ் சர்வீஸ் சொசைட்டியினுடைய வாலண்டியர்கள், நம்முடைய ஜலாலுதீன் ஹாஜியார், ஷம்சுதீன், டாக்டர் ராஜா கே மஜீத், ரஃபீக் ஹாஜியார், சஃபீக் ஹாஜியார், தர்வேஸ் மீதின் உள்ளிட்ட இங்கே வருகை புரிந்திருக்கின்ற நம் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் உண்டாக வல்ல இறைவனிடத்திலே பிரார்த்திக்கின்றேன். இன்னும் சில மணி நேரங்களிலே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எல்லாம் புனிதமிக்க காபாவை அடைந்து உம்ரா செய்ய இருக்கின்றீர்கள். இன்னும் சில தினங்களிலே உங்களுடைய ஹஜ் கடமையை நிறைவேற்ற இருக்கின்றீர்கள். வல்ல இறைவனுக்கு முதலில் அதற்கு நன்றி கூற வேண்டும். இந்த ஆண்டு அந்த ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. தனியார் பயண ஏற்பாட்டாளர்கள் மூலமாக கூட இந்த ஆண்டு நிறைய பேருக்கு பதிவு செய்யப்பட்டு கடைசி நேரத்தில் அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. இன்ஷா அல்லாஹ் அவர்களெல்லாம் வரக்கூடிய வருடங்களிலே அந்த கடமையை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு கிடைப்பதற்கு நாம் எல்லாம் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். நீங்கள்லாம் இந்த கடமையை நிறைவேற்றிவிட்டு அன்று பிறந்த குழந்தைகளைப் போல புனிதமாகி தூய்மையாகி குற்றங்களெல்லாம் நீக்கப்பட்டு இந்த கடமையை நிறைவேற்ற இருக்கின்றீர்கள். உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய இந்த நேரங்களிலே நம் அனைவருக்காக, ஒட்டுமொத்த நம்ம சமூகத்திற்காக, உலக முஸ்லிம்களுக்காக, நம் நாட்டிலே வாழக்கூடிய அனைவரும் ஒற்றுமையோடு வாழ்வதற்காக, நம் நாட்டினுடைய முன்னேற்றத்திற்காக, அனைவரும் நம் நாட்டிலே பாதுகாப்பான முறையிலே வாழ்வதற்காக இது போன்ற நேரங்களிலே நீங்கள் துவா செய்ய வேண்டும். அதற்காக தான் உங்களிடத்திலே உங்களை சந்தித்து உங்களுடைய துவாக்களை பெறுவதற்காக நாங்கள் எல்லோரும் வந்திருக்கின்றோம். நீங்கள் எப்படி உங்களுடைய கடமைகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்கு ஹஜ் சர்வீஸ் சொசைட்டியிலிருந்து ஒரு தெளிவான வழிகாட்டுதலை உங்களுக்கு சொல்லியிருக்கின்றார்கள். மிக எளிமையாக உங்களுக்கு எல்லோரும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே நம்முடைய சம்சுதீன் இப்போ உங்களுக்கெல்லாம் சொன்னார்கள். இதற்கு முன்பும் உங்களுக்கு அந்த வழிகாட்டுதல் இருந்திருக்கும். உங்களோடு உடன் பயணிக்கக்கூடியவர்களும் இருக்கின்றார்கள். அப்படி உங்களுக்கு தொடர்ந்து சரியான வழிகாட்டுதலை செய்யக்கூடிய வகையில் இங்கே இருக்கக்கூடிய ஹஜ் சர்வீஸ் சொசைட்டியாக இருக்கட்டும், தமிழ்நாடு ஹஜ் கமிட்டியாக இருக்கட்டும், நம்முடைய தமிழ்நாடு அரசும் உங்களுடைய பயணங்கள் எல்லாம் எளிதான முறையிலே சிறப்பான முறையிலே அமைய வேண்டும், நீங்கள் எந்த சிரமம் இல்லாமல் அந்த கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக அந்த ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு ஆண்டும் கடந்த ஆண்டு ஹாஜிகள் என்ன சிரமத்தை சந்தித்தார்களோ அந்த சிரமத்தை இந்த ஆண்டு எப்படி நீக்குவது, அந்த சிரமம் இல்லாமல் அவர்களுடைய அந்த கடமையை எப்படி செய்வது என்று திட்டமிட்டு செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். இங்கே இருக்கக்கூடிய வாலண்டியர்ஸ் எல்லாம் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அனுபவத்தின் மூலமாக உங்களுக்கு அந்த பணிகளை சிறப்பான முறையில் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அங்கே சென்றவர்களும் அங்கே சவுதியை அடைந்துவிட்டு எங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த தங்குகின்ற இடம் நல்ல இடமாக ஒதுக்கப்பட்டிருக்கின்றது, ரொம்ப சிரமமில்லாமல் வந்து சேர்ந்திருக்கின்றோம் என்றெல்லாம் சென்று இங்கே தகவல் சொல்லியிருக்கின்றார்கள். அதுபோல் இன்ஷா அல்லாஹ் நீங்களும் அவர்களுக்கு நல்ல தகவல்களை சொல்லுவீர்கள். எப்படியெல்லாம் நீங்கள் இங்கிருந்து புறப்படுவதிலிருந்து மறுபடி கடமையை, ஹஜ் கடமையை நிறைவேற்றிவிட்டு சென்னை திரும்புகின்ற வரைக்கும் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி, அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கத்தினுடைய சட்டத்திட்டங்களை நீங்கள் எப்படி பின்பற்றி நடக்க வேண்டும் என்பதை பற்றி உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள். இதெல்லாம் எந்த சிரமமும் கிடையாது. எந்த இடத்திலும் எந்த பதட்டமும் இல்லாமல் நிதானமாக அந்த அமல்களை செய்தால் போதும், எந்த சிரமமும் இருக்காது. இன்ஷா அல்லாஹ் அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு ஏற்பாடை செய்திருக்கின்றார்கள். சிறப்பான முறையில் உங்களுடைய ஹஜ் கடமையை நிறைவேற்றி நம் அனைவருக்காகவும் நீங்கள் எல்லாம் துவா செய்ய வேண்டும். உங்களுக்காக நாங்கள் துவா செய்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.